ஒரு மனிதனுக்கும் ஒரு மரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்கலாம். ஒரு மரத்தை பார்த்தா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மனசில் தோணும்? எவ்வளவு உயரமாக வளர்ந்துருக்குது அப்படின்னு தோணும். எவ்வளவு கிளை பரப்பி அடர்த்தியாக ஆரோக்கியமாக இருக்குதுன்னு தோணும். எவ்வளவு கம்பீரமாக பலத்தோட தன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுதுன்னு தோணும். எவ்வளவு இளமையோட இருக்குதுன்னு கூட தோணும். தன் இடத்த விட்டு கொடுக்காம தன்னம்பிக்கையோட அசராம காத்து மழைக்கு பயப்படாம பலத்தோட நிக்குதுன்னு தோணும். எவ்வளவு உறுதியா கிளைகளோட இருக்குதுன்னு தோணும். அதை பார்த்தா நமக்கு என்ன தோணுது? பார்த்துட்டே இருக்கணும் போல கூட தோணும். அப்படி இல்லை, ஆனால் அழகா இருக்கு. அதாவது அந்த அந்த வயசுல அந்த அந்த வயசுக்கு தக்கன அது குணங்களையும் பலன்களையும் காட்டுது. இளமையோட ரசிக்கிற மாதிரி கூட இருக்கு. தன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து தன் இடத்தையும் விட்டு கொடுக்காம மாத்திக்காம தன்னம்பிக்கையோட நிக்குதுன்னு தோணும். இப்போ ஒரு மரத்தை பற்றி நாம் இப்போ பார்த்தோம். இந்த மரத்தையும் மனிதர்களாகிய நம்மையும் நம்ம நாமே ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? நாமளும் அது மாதிரி இருக்கணும், அழகா கம்பீரமா. அப்புறம் அந்த மரத்தை பற்றி நிறைய சொன்னது மாதிரி நிறைய. ஓகே, இப்போ அந்த மரம் மாதிரி நிறைய மனிதர்களை நாம் வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். சொந்தக்காரங்களோட சந்தோஷமா, அழகா, ஆரோக்கியமா, அம்சமா, அனைத்து வசதிகளோட, பணத்தோட, புகழோட வாழ்பவர்களை நாம் பார்த்துருப்போம். இருந்தா வாழ்ந்தா அவங்கள மாதிரி தான்ப்பா வாழணும் அப்படின்னு கூட நினச்சிருப்போம். இது ஒரு வகையான மனிதர்கள். இப்போ மரத்தை எடுத்துக்கிட்டா அதால் போய் சம்பாதிக்க முடியுமா? இல்லை சம்பாதிச்சதை வச்சு சாப்பிடத்தான் முடியுமா? முடியாது. ஆனால் மழையையும் வெயிலையும் நம்பி இயற்கை தர்றதை வச்சு அது அதை நல்லா பார்த்துக்குது. சரி, இப்போ அந்த மரத்தை யாராவது வெட்ட வந்தா இல்லை அதோட கிளைகளை முறிக்க வந்தா அதனால் தடுக்க முடியுமா? முடியாது. ஸோ எந்த பிரச்சனையுமே மற்றவங்களால் வராத வர நமக்கு, அதாவது மரத்துக்கும் சரி நமக்கும் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ நமக்கும் மற்றவங்களால ஒரு பிரச்சனையும் இல்லாதவரை நாமும் சேஃப் தான். இப்போ அந்த மரத்துக்கு பிரச்சனை வந்த மாதிரி இப்போ நம்மளை யாராவது நம்ம கிட்ட வந்து பிரச்சனை இல்லை, சில விதமான தொந்தரவு இல்லை, சில டார்ச்சர்ஸ் வாழவே முடியாத வகையில் கஷ்டப்படுத்தினா என்ன பண்ணுறது? நாம் வாழ முடியாது, நாம் சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. சரி, நீங்கள் கேட்கலாம், நீங்கள் என்ன மரமா, உனக்கு சண்டை போட தெரியாதா, உன்னை உன்னால் காப்பாற்றிக்க தெரியாதான்னு. கரெக்ட் தான், நம்ம மரம் இல்லை, நமக்கு அறிவு இருக்குது, சென்ஸ் இருக்குது, உதவிக்கு நம்ம சுற்றியும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க, எல்லாம் சரி. இப்போ எதுக்கு இதை சொன்னேன்னா, நமக்கும் மரத்துக்கும் ஒரு விதமான வித்தியாசம் இருக்குது. கடைசியாக சொல்கிறது என்னன்னா, இப்போ கெட்டவங்களால் ஒரு தொந்தரவும் இல்லாத மரம் எப்படி அது பாட்டுக்கு ஆரோக்கியமாக சந்தோஷமாக இன்னும் நிறைய அழகோட வலிமையாக இருக்கோ, அதுபோல் தன்னோட நலத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக அழகா சில பேரால் இருக்க முடியலை. அதுக்கு காரணம் வேண்டாதவங்க கொடுக்க ஒரு கவலை, ஒரு மன அழுத்தம், ப்ரெஷர், இன்னும் நிறையா. ஸோ இந்த மாதிரி மனிதர்கள் நல்ல மரமாக இருக்கணும்னு நினப்பாங்க. ஆனால் அவங்கள அப்படி இருக்க சில பேர் விடுறது இல்லை. அதனால் ஒவ்வொரு வயசுலையும் அதற்கேற்ற வகையில் நம்ம வயதை அறிவை வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். தன்னை கவனித்து, தன்னோட உடலை, ஆரோக்கியத்தை, மனசை கவனித்து அதுக்கு வேண்டியவற்றை செய்து கொள்ளும் மனிதர்கள், நபர்கள் எல்லா வகையிலுமே ஒரு ஆரோக்கியமான, அழகான, மகிழ்ச்சியான குடும்பமாக சமூகத்தில், சொசைட்டியில் உயர்ந்தவங்களாக, நன்றாக அந்த அழகான மரமாக அவர்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்கள். அதுவே சின்ன வயசுல முடிவெடுக்க தெரியாம, வெளி உலக பழக்கம் இல்லாம, வழிகாட்டுறதுக்கு நல்ல நபர்கள், உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாத குழந்தைகள், டீன்ஏஜ் மாணவர்கள், பெண்கள் ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில், சூழ்நிலையில் படிப்பை விட்டுட்டோ அல்லது மேரேஜ் பண்ணிக்கிட்டோ அல்லது தவறான நபர்களிடம் மாட்டிக்கொண்டோ அல்லது இன்னும் பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இன்னும் வாழ்க்கையை, சந்தோஷத்தை, தன்னோட கனவை இன்னமும் தொலைச்சிட்டு தான் இருக்காங்க. சிறு வயசுல ஒரு குழந்தைக்கு அவர்களோட பெற்றோர்கள், பின்பு நண்பர்கள், உறவுகள், ஆசிரியர்கள் இப்படி வழிகாட்டுதலை பெற்று வளரும் குழந்தைகள் எந்த ஒரு தவறான முடிவையும் எடுப்பதில்லை. ஆனால் உறவுகளின்றி தவறான நபர்களிடம் சிக்கும் பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள் அவர்கள் பாதையில் செல்லாமல் ஒரு திணிக்கப்பட்ட, ஒரு விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள்தான் ஒரு வெட்டப்பட்ட, களை இழந்த, தண்ணீர் இல்லாத, ஒரு உணவில்லாத, காயம்பட்ட மரத்தை போன்றவர்கள். இவர்கள் இனி தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இனிமேலாவது தன்னை பற்றி சிந்தித்து தன் உறவுகளை பலப்படுத்தி கொண்டு எதிரிகளை வீழ்த்த வேண்டும். சமூகத்திலும் தன்னுடைய மனதிலும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்து கொள்கிறேன். இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்ஸ், கருத்துக்கள் என்னவென்று எனக்கு தெரிவிக்கவும். இப்படிக்கு பாரதியின் குழந்தைகள். நன்றி. தமிழரசியின் கவிதைகள். Please subscribe me my channel. நன்றி.